Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ குமரன் நிவினை கூட்டிட்டு விஜயோடைய தாத்தா கிட்ட வந்துட்டு இருக்காங்க. இப்போ விஜயோடைய தாத்தா இருந்துட்டு நிவின்க்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ராகினி நிவினை பார்த்து ரொம்பவே கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ராகினி இருந்துட்டு, என்ன காவேரி, எப்பவுமே முதல் இரவு உன்னுடைய அம்மா வீட்டில் தானே நடக்கணும், இங்கே என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த விஜய் வேற இந்த நிவினுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே கோவப்படுறாங்க. இதை பார்த்து தாத்தா இருந்துட்டு ராகினியை பிடிச்சி திட்டிடுறாங்க. இப்போ ராகினி ரொம்பவே கோவத்தோட போயிட்டு அஜய் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ சாரதா யமுனாவை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து காவேரி இருந்துட்டு, அம்மா நீ தானம்மா யமுனாவை மன்னிச்சு ஏத்துக்கிட்ட, ஆனா இன்னுமே நீ அழுந்துக்கிட்டே இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சாரதா இருந்துட்டு, என்னடி பண்றது, யமுனா படிச்சு கலெக்டர் ஆகுவான்னுட்டு நான் எவ்வளோ ஆசை கனவோட இருந்தேன், அவ இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னுட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பா. இதை பார்த்து யமுனா இருந்துட்டு, அம்மா என்னை மன்னிச்சிடுமா, உன்னுடைய ஆசையை நான் கண்டிப்பா நிறைவேற்றுமா, கண்டிப்பா நான் படிச்சு கலெக்டராகவும் ஆயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சாரதா இருந்துட்டு, உனக்கு தான் கல்யாணமே முடிஞ்சு போச்சே, இதுக்கு மேலே என்னுடைய ஆசையை நீ நிறைவேற்றினா என்ன, நிறைவேற்றலைன்னா என்ன யமுனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ நிவின் கிட்ட யமுனா போயிட்டு, நிவின் என்னை மன்னிச்சிடுங்க நிவின் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து நிவின் ரொம்பவே கோவப்பட்டு, நீ எதுக்காக என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற யமுனா, எல்லா தப்புமே என் மேலே தானே இருக்கு, நான் பாவம்னு பார்த்து உன்கிட்ட அன்பா பேசுனது என்னுடைய தப்பு தான், அதை நீ காதலா புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனைல கொண்டு வந்து விட்டுட்டியே, என்னைக்குமே நான் உன் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு யமுனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.